கடந்த வாரம் பாலியல் தொழில்ல யூடியூபர்கள்லாம் ஈடுபடுறாங்கன்னு மக்கள் பார்வை சேனலை நடத்திட்டு வரும் சித்ராங்கிறவங்க பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க. அதுல பல ஃபேமஸான யூடியூபர்களுடைய பேரும் இருந்துச்சு. அதுல முதலாவதா அவங்க சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா divya kallachi. divya kallachi தான் என்னுடைய சேனல்ல வர இன்கம் எல்லாத்தையுமே ஹேக் பண்ணி திருடிக்கிட்டாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவங்க அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு அதை நான் கேட்க போகும்பொழுதுதான் திவ்யா கலச்சியுடைய போன்ல பாலியல் ரீதியான பல குற்றங்கள் செய்திருக்க வீடியோக்களை பார்த்ததா அவங்க அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அந்த பேட்டியில divya kallachi, திருச்சி சாதனா, சிக்கா சூர்யா, அது மட்டும் இல்லாம உதயா சுமதிங்கிற யூடியூபர்களையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்க குறிப்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சூர்யா, திருச்சி சாதனா போன்றவங்களுடைய பாலியல் வீடியோ எல்லாமே அந்த போன்ல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம udhaya sumathi பாலியல் தொழிலுக்காக ரேட் பேசின வாய்ஸ் ஆடியோவும் அந்த போன்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த தப்பும் செய்யாத நிலையில தம் மேல இப்படி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சிருக்க மக்கள் பார்வை சித்ராவின் மீது மதுரை கமிஷனர் ஆபீஸ்ல சுமதி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து பல யூடியூபர்கள் இந்த மக்கள் பார்வை சித்ராங்கிற பெண் மீது கண்டனம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் பார்வை சித்ராவுக்கு பதில் சொல்ற விதமா divya kallachi என்ன சொல்லிருக்காங்கன்னா, உதயா சுமதிங்கிற பொண்ணை நான் நேர்ல பார்த்ததே கிடையாது, அப்படி இருக்கும்பொழுது நான் எப்படி அவங்க கிட்ட ரேட் பேசிருக்க முடியும்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க இந்த சர்ச்சையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.